தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி உங்கள் ஒரு ஃப்ளைட்டு வந்து ஒரு ஏரோப்ளைன் வந்து இப்படி கிராஜுவலாக ஏறுமோ அது மாதிரி உங்களுடைய இந்த வருஷ கிராஃப் கிராஃப் வந்து கிராஜுவலாக ஏறும். தொழில் வளர்ச்சி இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எச்சரிக்கையோடு பேசணும். எச்சரிக்கையோடு ஏன் பேசணும்னா, முதல் ஆறு மாதங்கள் வந்து அந்த இந்த வருஷம் குரோதி வ குரோதி வருஷத்தில் மார்ச் மாதம் வரைக்கும் உங்கள் ராசியிலே இருக்கிற சனி பகவான் அதுக்கப்புறமா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பதவி இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்துட்டு தான் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் உங்களுக்கு அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னொரு அனுகூலம் என்ன அப்படின்னா, நிறைய அனுபவ பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய உறவினர்களை பற்றிய அனுபவங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் பண விவகாரங்கள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாது. தேவையான அளவுக்கு பணம் வந்துட்டே இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்து, குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. எங்கே போக போகிறாருன்னா நாலாம் இடத்துக்கு போகிறாரு. தொழில், புதிய தொழில் துவங்கி உங்களுக்கு வளத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சுப விரயத்தையும் ஏற்படுத்துவார். எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நீங்கள் உங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டு விஷயத்தை வெளியில் பேசக்கூடாது. வெளியாட்களின் குறுக்கீடு குடும்பத்தில் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி விடுறதுக்கு முயற்சிக்கணும். நீங்கள் வீட்டில் உங்கள் மூன்றாம் நபர் தலையீடு இருக்குது, அவர் என் ஃப்ரெண்டு தான் சார், என்னோடய மனைவியோட ஃப்ரெண்டு தான் சார், எங்கள் மனைவியோட ஒன்று விட்ட அண்ணன், இந்த மாதிரி உறவெல்லாம் எப்பொழுதுமே நம்பக்கூடாது. இந்த வருஷம் நீங்கள் யாரையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்பிக்கை துரோகத்தை அனுபவிப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய செல்வாக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வருஷ கடைசியில் உங்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். வருஷ கடைசியில் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகும் பொழுது எதிரி வீட்டுக்கு போகிறதுனால பொதுவாக எல்லாருக்கும் இரண்டாம் இடத்துக்கு சனி போனார்னா பண பற்றாக்குறை ஏற்படுத்துவார், குடும்பத்தை பிரிப்பார். இந்த வருஷம் உங்களுக்கு குடும்பத்தை பிரிப்பார். எப்படின்னா கடல் கடந்து பயணித்து செல்வாக்கை உயர்த்தி அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்துவார். அதனால் உங்களுக்கு இழந்த செல்வாக்கை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.